ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலம் எல்லாம் கதைகள் சேனலில் உங்கள் ராஜி ராமானுஜம். ஏற்கனவே கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இந்த லாங் வீடியோவில் கொஞ்சம் அந்த தோஷத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல்ல கேந்திரம்னா என்ன? ஜாதக கட்டத்தில் இருக்கிற 4 மூலைகளுமே கேந்திரம்தான். அதோட எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தை 1வது கேந்திரமாகவும் 4, 7, 10ஆம் இடங்களை மீதி உள்ள கேந்திரங்களாகவும் வச்சுக்கிடலாம். இந்த 1, 4, 7, 10 ஆகிய கேந்திர ஸ்தானங்களுக்கு குரு, சுக்கிரன், புதன் அதிபதிகளாக இருந்தால் சுபர் கேந்திரத்திற்கு அதிபதியாவது தோஷம் என்ற விதிப்படி அவர்கள் கேந்திராதிபத்திய தோஷம் பெறுகிறார்கள். ஆனால் அவர்களின் தசா புத்திகளில் நன்மையான பலன்கள் தருவதில்லை என்பது விதி. இப்போ நம்ம ஜாதகத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு ஒன்று எப்போவுமே ஜோதிடத்தில் இருக்கும். அது என்னன்னு பார்ப்போம். உதாரணமாக புதன் மீன லக்னத்திற்கு 4, 7க்கு அதிபதி. அதனால் அவர் கேந்திராதிபத்திய தோஷம் பெறுகிறார். ஆனால் அந்த புதன் 4இல் ஆட்சி, 7இல் இருக்கும் பொழுது ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஸ்தான பலத்தால் 50% நன்மை செய்கிற நிலையை பெறுகிறார். அதோட 5, 9ஆம் அதிபதிகளின் சம்பந்தம் பெறுவார்களானால் புதன் தன் தசாபுத்தியில் யோகமே தருவார். புதன் 3லிருந்து அவர் இருந்த வீட்டின் அதிபதி கேந்திர திரிகோணம் பெற்றாலும் புதனுக்கும் அவர் இருந்த வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றாலும் வேறு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் பார்த்தாலும் அதன் தோஷம் நீங்கிவிடுகிறது. உதாரணமாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு 1, 4ஆம் அதிபதி புதன். அதனால் கேந்திராதிபத்திய தோஷம். லக்னத்திற்கும் அதிபதி ஆகிறதுனால முழுவதும் தோஷம் பெறவில்லை, 50% தோஷம் பெறுகிறார். மீதி 50% தோஷம் நீங்கணும்னா அவங்க எப்படி இருக்கணும்? அந்த புத பகவான் அவரின் தசாபுத்திகளிலும் அவரின் காரகமான 4ஆம் இடத்தின் பலனை 50% பலன் தர வேண்டும். ஆனால் அவர் சிம்மத்தில் இருந்து சூரியனும் கன்னியில் சுக்கிரனுடன் இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது முழு பலனை தருகிறார். கேந்திராதிபத்திய தோஷம் விலகுகிறது. இப்போ புதன் 144 டிகிரி, சூரியன் 156 டிகிரி, சுக்கிரன் 163 டிகிரியில் இருக்காங்க, சந்திரன் 202.
புதன் இருந்த வீட்டின் அதிபதி, புதன் எந்த வீட்டில் இருக்கிறாரு? சிம்மத்தில் இருக்கிறாரு. அந்த வீட்டின் அதிபதி யாரு? சூரியன். அவர் நாளில் இருந்தும் புதனும் சுக்கிரன் சாரம் பெற்று சுக்கிரனும் 5ஆம் அதிபதியாகி நாளில் இருந்தால் நீசபங்க ராஜயோகம். அந்த மாதிரி இருந்தாலும் அந்த தோஷம் விலகுகிறது. புதனுக்கு 60 டிகிரியின் இரண்டாம் அதிபருமாகிய அதிபதியும் சுபருமாகிய சந்திரன் இருப்பதும் புதன் தன் காரக பலத்தை எந்த விதத்திலும் குறைக்க மாட்டார். இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது எங்கடா நம்ம இது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா அவர் பரிவர்த்தனை பெற்றாலும் நமக்கு முழு பலனை தருவார். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் பார்த்தாலும் முழு பலனை தருவார். கேந்திர திரிகோணம் பெற்றாலும் அந்த அவர் இருந்த வீட்டின் அதிபதி கேந்திர திரிகோணம் பெற்றாலும் முழு பலன். அதேமாரி ஆட்சி உச்சம் அவரே பெற்றாலும் 50% பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட புதன் கேந்திரஸ்தானங்களில் இருக்கும் பொழுது இந்த மீதி உள்ள இதெல்லாம் பார்த்தா அவருக்கு தோஷம் விலகுகிறதுன்னு புரிஞ்சுக்கிடணும். அதனால் புதன் தன் காரக பலத்தை கல்வியில் மாஸ்டர் டிகிரி வாங்கிய தகுதியையும் அதில் முதல் வகுப்பிலும் பல்கலைக்கழகத்தில் 2வது ரேங்க் பெற்ற நிலை என்பதையெல்லாம் கொடுக்குறாரு. அப்போ கேந்திராதிபத்திய தோஷம் மட்டுமே ஒருவருக்கு தோஷத்தை தந்துவிடவில்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிடணும். கேந்திராதிபத்திய தோஷம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொரு விதிக்கும் ஒவ்வொரு விதி விலக்கு உண்டு. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பாதகாதிபதி தோஷம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம்.